Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு காரசாரமான இறால் கிரேவி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே 1 கப் அளவுக்கு நான் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வதக்கி விட்டுறலாம். இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ 2 தக்காளி வந்து நான் மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 7லேருந்து 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதிலேருந்து எண்ணெயெல்லாம் உங்களுக்கு பிரிஞ்சு நல்லா வரணும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இறால் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பின்னாடி நரம்பு மாதிரி இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி நல்ல ஒரு ட்ரையான கிரேவியாக தான் வைக்க போகிறேன். அதனால் நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இது வந்து டக்குன்னு குக் ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கு தண்ணியெல்லாம் வற்றிட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.